கூப்பிடு, அப்படிதான் கூப்பிடுவாங்க. சீக்கிரமா வரணுண்டியா? உன் ஜவுத்து சூத்த ஆட்டிக்கிட்டு போறிமா இருந்தா.
நிஜமா இப்பெல்லாம் நான் அதெல்லாம் ஆட்டுறதே கிடையாது.
வேற என்ன பிடிச்சி ஆடுறா?
தேவையில்லாதான் பேசுறேன்.
டேய், என்ன தேவையில்லாத பேசிக்கிறா அப்படிங்க.
மகாராணி அம்மா என்ன நகைத்து கொண்டிருக்கிறீங்க?
என்ன நகைத்து கொண்டுக்கிறான்? என்னம்மா நவுத்திக்கிறான்? ஓ, என்னத்த நவுத்திக்கிறான்? அங்க வந்து நில்லு. தெரியல, என்ன நவுத்திக்கிறேன்ற?
அது பூ.
அதுக்கு பின்னாடி லூ போட்டான். What is this nonsense?
ஆடா போடா டாபரு.
நொடி தேவடியா. தப்பா நினைச்சுக்காத. இதுக்கு வந்து
இல்ல, இது யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, அது மொத்தங்குது பாரு, எல்லாருமே இந்த மாதிரி.
ஆமா ஆமாமா, என்ன பின்னாடி லூ போட்டா அது தெலுங்கு.
ஏன்னா இதெல்லாம் சக்கரை பொங்கல் மாதிரி. லூ போடணுமா?
லூ போடணும்.
நான் போடுவேனே.
எனக்கு தெரியுமே, எத்தனை பேருக்கு போட்டுக்கிற. இல்ல சொல்றேன், இல்ல சொல்றேம்மா.
தேவையில்ல அதெல்லாம் பேசுறேன். ஆ சொல்லிக் கொடு.
இப்ப தெலுங்கு வாத்தியார் நான்.
வாத்தியாரு நானே.
நீ யார்? என் மனைவி.
ஓ
ஏய்,
ஏய், மாணவி மாணவி.
உம்மா தாலியா இருப்பேன்.
அதுட்டு போ, வேற ஒருத்தர் கட்டு போட்டான், அவசியம் கிடையாது.
சரி சொல்லுடா.
சரியா? இப்ப நானும் வரேன். எப்ப புக் பண்றது, எப்ப வருது?
வேண்டாம் வேண்டாம், நான் ஆட முடியாது, ஆட மாட்டேன்டா.
யாரா? ஏன் ஆட மாட்டா?
யாரா?
உமால சும்மாவா துட்டியா? பட்ட சும்மாவாடியா?
அதுல 100 ரூபாய் வாங்கினா பொறுப்போக்கு.
ஆமாடியா, பொறுப்பாக்கு ஐயா, நீ பட்டால வாங்கிட்டு போடியா, அவசியம் கிடையாதியா? மத்த வாங்கிட்டு போ.
இவன் தேவையில்ல அதெல்லாம் பேசுறான்.
ஏய், என்ன?
மகாராணி என்ன வாழ்த்துக்கம்மா.
நல்லா இருப்பா, நல்லா இரு.
இளவரசி இளவரசி நல்லா இருமா. தளபதி யாருன்னு வாழ்த்து.
வாழ்க வாழ்க. ஏய், மத்த பட்டி பட்டி அடிச்சுடு. மத்த எத்தனை மணி புக் பண்ணி எத்தனை மணி வருதா? ஏய், உன் சவுக்கு போய் திட்டிட்டு வரா.
ஏண்டா?
எத்தனை மாமா இறவானா? ஒரு ரூபா 2 ரூபா உனக்கு குத்துக்கிட்டா?
ஏ வேணாண்டா, மதுபானம்
ஏ, நாடி குத்த நான் வேணான்றீங்க அப்படிங்க. எப்ப புக் பண்றது, எப்ப வருது?
வேண்டாம் வேண்டாம், நான் ஆட முடியாது, ஆட மாட்டேன்டா.
யாரா? ஏன் ஆட மாட்டா?
யாரா?
உமால சும்மாவா துட்டியா? பட்ட சும்மாவாடியா?
அதுல 100 ரூபாய் வாங்கினா பொறுப்போக்கு.
ஆமாடியா, பொறுப்பாக்கு ஐயா, நீ பட்டால வாங்கிட்டு போடியா, அவசியம் கிடையாதியா? மத்த வாங்கிட்டு போ.
இவன் தேவையில்ல அதெல்லாம் பேசுறான்.
ஏய், என்ன தாழ்ல வச்சுக்கிற, என்ன தாழ்ல வச்சுக்கிறா? எத்தனை மணி புக் பண்ண எத்தனை மணி வருதா?
ஏண்டா கூப்பிடும் போது ஐயோ ஊன்னு கூப்பிடுற?
ஆமா, கூப்பிடு, அப்படிதான் கூப்பிடுவாங்க. சீக்கிரமா வரணுண்டியா? உன் ஜவுத்து சூத்த ஆட்டிக்கிட்டு போறிமா இருந்தா.
நிஜமா இப்பெல்லாம் நான் அதெல்லாம் ஆட்டுறதே கிடையாது.
வேற என்ன பிடிச்சி ஆடுறா?
தேவையில்லாதான் பேசுறேன்.
டேய், என்ன தேவையில்லாத பேசிக்கிறா அப்படிங்க.
மகாராணி அம்மா என்ன நகைத்து கொண்டிருக்கிறீங்க?
என்ன நகைத்து கொண்டுக்கிறான்? என்னம்மா நவுத்திக்கிறான்? ஓ, என்னத்த நவுத்திக்கிறான்? அங்க வந்து நில்லு. தெரியல, என்ன நவுத்திக்கிறேன்ற?
வாய் போடுறா, அது நகைப்பு.
வாய மூட்டை சம்பளம் யாரு கொடுக்குதா? சொல்ற வாய மூடுறான்றான்.
வேற தேவையில்ல அதெல்லாம் பேசுற, மரியாதையா பேசு.
என்ன என்ன மரியாதை?
You respect and take respect.
ஏ, மத்த ஒய்கா சொல்றீ, தமிழ்ல சொல்றிய. என்ன உங்க அப்பா நான் வெள்ளக்காரனை போய் கட்டி பிடிச்சானா?
இல்ல நான் சொல்றது கேள, எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் தமிழ் தெரியும், எனக்கு அவ்வளவா தெரியாது.
அதுக்கா உனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். உங்க அம்மால சீனா, தெலுங்கு, மலையாளம், கேரளா, கர்நாடகா, ஹைதராபாத், அமெரிக்கா, மும்பை, டெல்லி, ஜப்பான், கல்கத்தா மொத்தமே தெரியும், எல்லாமே தெரியும்.
டேய் டேய் டேய், தெலுங்கு தெரியுமா? என்னடா சொல்ற?
சாதாரணமா சார் கத்துன்னு வர்ற ஒரு ஒரு விளாச்சா கத்துன்னு வந்துடுறேன் நான்.
டேய் டேய் டேய், இவனுக்கு சொல்லுடா, தெலுங்கு சொல்லி கொடுறா.
தெலுங்கு தெரியுமா?
போ
எனக்கு தெரியாது,
வா அப்படி
போமா.
என்ன சொல்லிக் கொடு.
திடீர்னு திருப்பதி போற அந்த இடத்துக்கு மொத்தமா தெலுங்குல பேச என்ன பேசுவீங்க?
ஏய் பொறுமையா பேசுற, ஏன்டா கத்துற?
என்ன கோவம் வருது எனக்கு?
கோவம் வரும் எனக்கு.
என்ன கோவம் உனக்கு வரும்?
ஆ, ஆம்பளை எல்லாம் கோவம் வருதாச்சு.
ஆ, ரொம்ப ரொம்ப ஆம்பளை.
ஆ, பாக்குறியாப்பா?
ஆ, சே.
ஆ,
என்னடா?
ஆம்பளை கேக்குறா. தெலுங்கு தெரியுமா தெரியாதா?
ஆபாச திருவிடியமா இவன்.
யாரா அதுக்கு இன்னும் பிறந்துவேன்.
சரி, தெலுங்கு சொல்லிக் கொடு.
அம்மா, 5 நிமிஷம் தான்.
ஆ ஆ.
சரியா? இப்ப தெலுங்கு ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ நான் யார்?
ம். நீ யாரு? பூ வரசன்.
ஆ, பூ. ஆ, தெலுங்கு வாத்தியார்.
ஆ.
மொட்டை பட்டுன்னு வச்சுடுவேன்.
ஏய், மேல கை வச்ச.
தெலுங்கு வாத்தியார். ஆ,
ஆனா 10வது வரைக்கும் தான் படிச்சுக்கிறார்.
ஆ?
ஆமாம், அதே பெரிய படிப்பு எங்கள் நாட்டில். சிரிக்காது, எரியுது.
ஏ
9வது படிச்சார், ஃபெயில் ஆயிட்டார்.
சரி விடா.
ஆ, சொல்லிக் கொடு.
தெலுங்கு வாத்தியார் நான்.
வாத்தியாரு.
நீ யார்?
நானே ஓ
என் மனைவி. ஏய்,
ஏய், மாணவி மாணவி.
உம்மா தாலியா இருப்பேன்.
அடிச்சுட்டு போ, வேற ஒருத்தர் கட்டு போட்டான், அவசியம் கிடையாது.
சரி சொல்லுடா.
சரியா?
ஆ
இப்போ நானும் வரேன். யாருன்னா கட்டு போட்டோம் போ, அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு. நானே ஒரு கிராஸ் தான். அதனால இப்போ நான் தெலுங்கு வாத்தியார், நீ என் ஸ்டூடெண்ட்.
ஓகே. ஆ ஆ.
சரியா? இப்போ தெலுங்கு கற்றுக்கணும்னா ஸ்டூடெண்ட் டீ என்ன என்ன டீயோ விடு.
ஏ ஸ்டூடெண்ட் டீ. ஆமா, எது இருந்தாலும் பெண்மையாக தான் பேசணும்.
சரி, என்னவோ விடு.
ஆ சொல்லுடா.
இப்போ எந்த ஒரு பொருளை பேரிட்டு கூப்பிட்டாலும் அதுக்கு பின்னாடி லூ போட்டால் அது தெலுங்கு.
ஆ. ஓ, லூ போடணுமா?
லூ போடணும்.
நான் போடுவேனே.
நான் எனக்கு தெரியுமே, எத்தனை பேர் போட்டுக்கிற. இல்லை சொல்கிறேன், இல்லை சொல்கிறேம்மா.
தேவையில்லாதெல்லாம் பேசுறேன். ஆ.
இப்போ ஃபார்முலாக்கு இது என்னது?
ஃபார்முலா இது லைட்டு.
லைட்டு. அதுக்கு பின்னாடி லூ போடு.
ஆமா, லைட்டு லூ.
ஆ, லைட்டு லூ அப்படி போடணும்.
எப்படி எப்படி?
லைட்டு, அதுக்கு பின்னாடி லூ போட்டா லைட்டு லூ. அந்த பாவனை அப்பதான் தெலுங்கு.
ஓ ஓகே ஓகே ஓகே.
ஓகேவா?
ஆ.
இது என்ன அது?
எது?
இது ஸ்டேஜ்.
இது ஸ்டேஜ்.
அதுக்கு பின்னாடி லூ போடு.
ஆமா, ஸ்டேஜ் லூ.
ஏ ஓ சைக்கிளா படம் மாத்திக்கிறாங்க.
ஏ பாரு. சரி, சாரி சாரி, கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறேன்.
சரியா? ஆ, கொஞ்சம் கொஞ்சமாக கற்று.
Okay okay
சரியா? இப்போ தான் நீ கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கிற.
ஓகே.
ஓகே. இது என்ன?
ஆ எது?
அது
அது மிருதங்கம்.
மிருதங்கம்.
ஆமா, மிருதங்கள் லூ.
மிருதங்கம் பின்னாடி லூ போட்டா லூ அப்படிதான் சொல்றாங்க. ஒரு நீ பண்றது ஒரு டிஃப்ரெண்ட் ஆகும்.
சரி ஓகே.
அது என்ன?
என் பாணி எனக்கு எப்படி வருதோ அப்படிதான் நான் செய்ய முடியும்.
சரி, பரவாயில்ல, உன் பாணி தான் விடு.
ஓகே. ஆ எது?
அது என்ன? அது ஏ நௌரியா, அதான் அது என்ன?
பெட்டி. ஒழுங்கா காட்டினாதான் தெரியும்.
அது பெட்டிக்கு பின்னாடி லூ போடு.
அது பெட்டி. பெட்டி லூ.
பெட்டி லூ. சரியா? அந்த ஒரு ட்ரெயின் ஒன்று போகும் தெரியுமா?
ஆமா,
ராவல்ல மரக்கோட்டை. மரக்கோட்டுமா?
ட்ரெயின் போவோமா?
அது ட்ரெயின், ட்ரெயின் மாதிரி தெரியுது.
ஆமா, சொல்லி கொடுத்தவங்க போடுவாங்க.
ஆ, பின்ன அதான் சொல்லிக்கிறேன். ஆ, அதுக்கு பின்னாடி லூ போட்டா
எது சரியா வரலடா எனக்கு அந்த பேர் வராது.
மரக்கோட்டை லூ.
ஆ okay fine.
ஓகேவா?
ஆ எது?
இது என்ன? அது இது அதுக்கு பின்னாடி லூ போட்டா what is this nonsense?
அது பூ. ஆடா போடா டாபரு.
நொடி தேவடியா. சரியா?
தப்பா நினைச்சுக்காத. இதுக்கு
இல்ல, இது யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ, அது மொத்தங்க பாரு.
ஆமா.
எல்லாருமே இது ஏன்னா இதெல்லாம் சக்கரை பொங்கல் மாதிரி அவங்களுக்குலாம்.
ஆமாமா, என்ன? ஆ, பின்ன என்ன பின்ன? இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது.
என்ன பேரு?
இதுக்கு பேர் வந்து புஷ்பம். புஷ்பம்.
நல்ல மலர் தான் சொல்லுவேன்.
மலர் புஷ்பம் சொல்லுவாங்க.
ஓகே.
தூய தமிழ்ல. புஷ்பத்துக்கு பின்னாடி லூ போட்டா ஆ, புஷ்பாலு.
புஷ்பல்லு.
ஆ, பிச்சா கத்துக்கலாம். சரி, அதெல்லாம் விடு. நாக்கி பிச்சு உதற வேண்டாம்.
இல்ல, இதுக்கப்புறம் நான் ஆட்டி ஆட முடியாது.
ஏன் ஆட முடியாது?
டயர்ட் ஆயிட்டேன் நானு.
டயர்ட் ஆயிட்டியா?
ஆமா.
மொத்தம் என்ன ஆடிக்கிட்டு என்ன டயர்ட்?
சொல்லி கொடுத்தது டயர்ட் ஆயிடுச்சுடா.
யாரு ஜூஸ் சாப்பிடுறியா?
ஆ.
ஆ, மொக்கா கோலா சாப்பிடுறியா?
காலை.
ஏய், கொக்கோ கோலா.
வேணாம்டா, நான் பாக்குறதுக்கு தான் பொம்பளை.
ஏன்?
பச்சை பொறுக்கி.
மத்த காஞ்சா பொறுக்க மாட்டேன்னா எல்லாம் என் கூட அந்த குருநாத்துக்கு போறான்.
என்ன வர சொன்னீங்க?
நாட்டி பிச்சு உதற வேண்டும்.
ஆடினா.
நீ ஆடினா நான் புள்ள விடுவேன். பணம் மூட்டை.
பொன் பொருளை முழுமையாக கொடுக்கிறேன்.
முழுமையா தருவேன். நீ ஆடுற ஆட்டத்தில் எல்லாருமே நச்சுக்கணும். கண்கள் கண்கள் இரண்டும் அச்சி கலப்பு ஆட்டம்.
அண்ணிமைக்கும் நேரத்தில்.